இதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுகிறேன். இடதுசாரிகளுடைய இதில் 2015ஆம் ஆண்டு 23 அக்டோபர்ல ரோஹித் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அந்த ட்வீட்டில் SFI Hyderabad Central University trying to portray chief warden as the main culprit for the unexpected embarrassment is casteist. They should avoid pitch Dalit against Dalit. தலித்துக்கு எதிராக இன்னொரு தலித்தை பிச்சு பண்ணுகிறது SFI என்று கூட ரோஹித் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். எதற்கு இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், யார் போராடுகிறார்கள் என்று சொல்லுகிறார்களோ அவர்களே தலித்துக்கு எதிராக அங்கே இருந்திருக்கிறார்கள் என்பதை அவர் பதிவு செய்திருக்கிறார்.
ஸோ ரோஹித் வந்து ஒரு குறிப்பிட்ட இல்ல, ரைட், எஸ், அப்சல்யூட்லி. இப்போ நான் இதை எப்படி எடுத்துக்கலாமா திரு சேகர்? திரு சேகர், ரைட், நான் இதை எப்படி எடுத்துக்கலாமா திரு சேகர்?
அதற்காகத்தான் அவர் ASIல பின்னாலே தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
ரோஹித் இடதுசாரி சிந்தனை கொண்டவராக இல்லை அப்படிங்கிறத நான் எடுத்துக்கலாமா? அவர் SFI தவறு செய்திருந்தாலும் அதை எதிர்த்திருக்கிறார், ABVP தவறு செய்திருந்தாலும் அதை எதிர்த்திருக்கிறார். ரோஹித்துக்கு என்று எந்த அரசியல் முகமும் இல்லை அப்படிங்கிறத இது உணர்த்துகிறது.
அல்ல, இல்ல இல்ல இல்ல, தன்னை SFI discriminate பண்ணதாக, அதனால் தான் அதிலிருந்து நான் வெளியே வந்ததாக ரோஹித் சொல்லியிருக்கிறார். SFI தன்னை டிஸ்கிரிமினேட், ஜாதி ரீதியாக டிஸ்கிரிமினேட் பண்ணதால் வெளியே வந்ததாக சொல்லியிருக்கிறார். ஆகவே தனக்கென ஒரு தனி அமைப்பை ஏற்படுத்தி தலித்துக்கு முழுவதுமாக தன்னை தயார்படுத்தி கொண்டு ஒரு போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார். இதுல என்ன விஷயம் என்று சொன்னால், அந்த யாகூப் மேனனுக்கு ஆதரவாக நான் வந்து பின்னால வந்து அருள்மொழி சகோதரிகிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, இந்த நாட்டினுடைய நீதிமன்றங்கள் முழுவதுமாக விசாரணை நடத்தாமலே யாகூப் மேனனை தூக்கிலிட்டதா?
இல்ல,
நீதி வழங்காமலே அப்சல் குரு தூக்கிலிடப்பட்டாரா?
கூட்டு மனசாட்சியின் அடிப்படையில் தான் அப்சல் குரு தூக்கிலிடப்பட்டார்.
இந்த நாட்டிலே நீதிமன்றங்கள் சரியாக நடைபெறவில்லையா?
திரு சேகர், திரு சேகர், திரு சேகர், உங்களை திரு சேகர், கூட்டு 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 மனசாட்சியின் அடிப்படையில் மட்டுமே அப்சல் குரு தூக்கிலிடப்பட்டது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க கேட்டதை தான் சொன்னீங்க. அது அருள்மொழி சொன்னார், சரியான நீதி இல்லாமல் கொடுக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார்.
யாக்கூப் மேனன் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதாக நீதிமன்றங்கள் சொல்லி தான் அந்த தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
இல்ல
நீங்க சொல்றதை நான் ஒத்துக்குவேன். ஆனா அதே நேரத்துல ஒருத்தனை வந்து அவனுடைய பிறந்த நாள் அன்று தூக்கிலிட வேண்டும் என்று அவசர அவசரமாக நடுராத்திரியில உச்சநீதிமன்றத்தை திறந்து வைத்து இந்த விசாரணை நடத்திய முறை, அந்த யாக்கூப் மேனனுடைய குடும்பத்தை கூட பார்க்க விடாமல் அந்த தூக்கில போட்டது. மூன்றாவது, அவருடைய அந்த இறக்கும் நேரத்தினுடைய தோற்றம் என்னங்கிறது கூட தெரியாத அளவுக்கு அவர் கைது செய்யப்பட்ட போது என்ன மாதிரியான ஒரு தோற்றத்துல இருந்தாரோ அதே போட்டோவை இன்னைக்கு வரைக்கும் போட்டு மக்கள் மத்தியில ஒரு இமேஜ் உண்டாக்குறது.
சார், நான் நம்ம நிறைவு நம்ம சார், ரைட், நான்
இல்ல, இதையெல்லாம் சொல்லலாமா கூடாதா? இதை சொன்னாலே நாம தேச விரோதிகளான்னு நான் கேட்கிறேன்.
அல்ல, அது ஜுடிஷியல் நெக்லிஜென்ஸ் இருக்கு.
நம்ம நிறைவு பகுதி
இல்ல இல்ல இல்ல, நான்
ஜுடிஷியல்
நோக்கிட்டோம்.
வந்து அருள்மொழிக்கு ஒரு கேள்வி கேட்கறது.
நெக்லிஜென்ஸ் ஒன்று இருக்கு அதுல. ஜுடிஷியல் நெக்லிஜென்ஸ் இருக்கு அதுல.
அருள்மொழி அல்ல, நீங்க இவ்வளவு இல்ல, அருள்மொழிக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இவ்வளவு பரிவு யாகூப் மேனனுடன் காட்டுகின்ற நீங்கள், இவ்வளவு இவ்வளவு மனதார யாகூப் மேனனுடைய குடும்பத்தின் மீது பரிவு காட்டுகின்ற நீங்கள் 254 பேரை உயிரிழக்க செய்த அந்த மாபாதக செயலை அவர் செய்திருக்கிறார் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா, உணர்வீர்களா?
சகோதரர் சேகருக்கு நான் ஒரே ஒரு பதில் சொல்றேன்.
ஆக இவருக்கு கொடுக்க வேண்டிய மனித நேய மனித உரிமைகள் எல்லாம் தரப்பட்ட மறுக்கப்படுகிறது என்பது ஒரு புறம்
இல்ல இல்ல, நீங்க
வர சேகர்,
சொன்ன இல்ல, நீங்க முடிக்கிற நீ கேளுங்க.
சொன்னதுக்கு நான் பதில் சொல்றேன். இல்ல, இது யாக்கூப் மேனன் மீது பரிவல்ல, இது யார் செய்திருந்தாலும்
அதாவது எதிர்கருத்துக்களை ஃபேஸ் பண்ணுகின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் தயவு செய்து வைத்துக் கொள்ளுங்க.
இல்ல அவ்வளவுதான். நான் இதை மட்டும் சொல்லிடுறேன்.
நீங்க எல்லாம் பேசுனதுக்கு நான் இப்பொழுது அருள்மொழிக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
நீங்க சொன்னதுக்கு நான் மட்டும் சொல்றேன். யாக்கூப் மேனனுக்கு மட்டுமல்ல,
இல்ல இல்ல
புதிய கேள்விகளை நீங்க கேட்க வேணாம். உங்களுக்கு
நான் குறிப்பிட்ட
இல்ல இல்ல
ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு நான்
மாயா கோட்னானி மீது
ஒரு நிமிஷம்.
பதில் சொல்றேன், தயவு செய்து
இல்ல, ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல
கேளுங்க.
இல்ல இல்ல, நான் சொல்லிடுறேன். நான் ஒரு வரி மட்டும் நான் சொல்லிடுறேன்.
உங்களுடைய வாதத்திலே வலிமை இருக்குமானால் என்னுடைய வாதத்தை கேட்டுட்டு பதில் சொல்லுங்க.
நமக்கு நேரம் குறைவு, கண்டிப்பா இருக்கு
உங்களுடைய வாதத்தில் வலிமை இருக்குமானால், அதை நீங்கள் நம்புவதாக இருந்தால் என்
சரி, நான்
நமக்கு.
பேச்சை முடிச்சோன்னு கேளுங்க.
வரேன். நம்ம நிறைவு
உண்மைதான். நான் உங்க கருத்தை
நான் ஓபி இல்ல, அது
அருள்மொழி
மறுக்கல, நான் உங்க
இல்ல, நீங்க நிறைய
வரேன்.
கருத்தை மறுக்கவே
நம்ம
பேசுனீங்க, நான் பதில் சொல்றேன்.
இல்லை.
அருள்மொழி நம்ம நிறைவு பகுதிக்கு இல்ல, நம்ம நிறைவு
3 பேருடைய கேள்விக்கு நான் பதில் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
இல்ல, நான் சொல்றது மாயா
பகுதிக்கு வந்துட்டோம்.
3 பேருடைய கேள்விக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
கோட்னானிக்கு இப்படி நடந்தாலும் நான் அதே கருத்தை பதிவு செய்வேன்னு சொல்றேன். மாயா கோட்னானி நீங்க அப்படி செஞ்சா கூட நான் இதே
இல்ல,
சரி,
கருத்தை தான் சொல்லுவேன்.
இதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல
அவர்கள் மீது பரிவு என்பதல்ல,
நீங்க மாயா கோட்னானி, அதாவது முதல்
நான் ரெண்டு விஷயம். நான் நிறைவு கருத்தை நினைக்கிறேன்.
நீதி தவறு செய்யக்கூடாதுங்கிறதா என்னுடைய.
திரு சேகர், நம்ம திரு ஒரு நிமிஷம்.
நான் சொல்றேன்,
ஆமா,
திரு சேகர் நம்ம நிறைவு கருத்தை நிறைவு பகுதி நெருங்கிட்டு இருக்கிறோம். நிறைவாக நான் நடராஜ் கேட்ட கேள்வி அப்படின்னு நான் குறிப்பிட்ட விரும்புவது அப்படின்னா, நீங்க சொன்னீங்க இல்லையா, சாதிக்கு எதிராக நிச்சயமாக இல்ல சாதிக்கு எதிராக பாஜக நிச்சயமாக நிற்கும் அப்படின்னு நீங்க சொன்ன இடத்துல அவர் ஒரு கேள்வி வச்சார்.
நான் முடிச்சிடுறேன்.
நிற்பார்கள் என்பதை நிரூபிப்பார்களே என்று சொன்னால் சங்கராச்சாரியாருடைய அந்த கூற்றை அவர்கள் எதிர்ப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சார் திரு நடராஜ். அதை எதிர்க்குமா பாஜக அப்படிங்கிற ஒரு கேள்வி நடராஜ் வைத்திருந்தார்.
இது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு மடாதிபதிகளும் அவருடைய கருத்தை சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு இமாமும் மௌலிகளும் அவருடைய கருத்தை சொல்லுகிறார்கள்.
அது கிடையாது சார். அவர் சாதாரண மடாதிபதி இல்லை. ஆர்டிகல் 25 எப்படி சதி பண்ணி அவர் வந்து மாத்தினாருங்கிறதெல்லாம் ரெக்கார்ட்ல இருக்கு.
ஒவ்வொரு ஃபாதரும் ஒவ்வொரு மத சம்பந்தப்பட்டவர்கள் அவருடைய கருத்தை சொல்லுகிறார்கள். அவருடைய கருத்துக்கு எதிர்கருத்து சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
ரெக்கார்ட் பண்ணவர்
ஆனா
நான் எப்படி நடந்து கொள்கிறேன் என்பதுதான்
நீங்க கண்டம் பண்ணுங்க சார்
ஆனா
முக்கியம்.
முதல்ல.
ஆனா ஆனா
நடராஜ் அவர்கள் எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல்
நீங்க வந்து நீங்கள் ஜாதியை வெறுப்பவர்களாக
ஆனா
சுற்றி வளைத்து
இருந்தால் அவர் சங்கராச்சாரிய சொன்னது
இல்ல, அவர்
பல்வேறு புத்தகங்களிலே இருந்து எடுத்து
தவறுன்னு சொல்லுங்க. அவர் சொன்னது
அவர் பக்கத்தோட சேர்த்து குறிப்பிட்டாரு.
மிகவும் பலகீனமான கருத்தை சொன்னார்கள்.
அவர் பக்கத்தோட சேர்த்து குறிப்பிட்டார்.
ஆகவே அவரவர்களுக்கு என்று உரிமை இருக்கிறது, அதை சொல்லுகிறார்கள்.
நன்றி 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 சார், நன்றி நன்றி சேகர், நன்றி
உரிமை கிடையாது.
என்னுடைய கருத்திலே
நன்றி
எப்படி உரிமை?
நான்
ஆன்டி சோஷியல்
சார், நன்றி நன்றி
வலிமையாக இருக்கிறேன்.
ஆக்டிவிட்டி, அது எப்படி உரிமையாகும்?
ஜாதி கொடுமைகளிலிருந்து வலிமையாக இருக்கிறேன்.
சேகர், நன்றி சார். நான் அந்த அளவுல எடுத்துக்கிறேன்.
அதை தடுக்க வேண்டும் என்பதிலே வலிமையாக இருக்கிறேன்.
நன்றி சார், நன்றி சேகர், நன்றி நன்றி நன்றி
ஆகவே என்னுடைய கருத்து வலிமையாக இருக்கு, யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை.
நன்றி நன்றி சேகர், நன்றி நன்றி நன்றி. நேரம் கடந்துடுச்சு. ரொம்ப ஷார்ட்டா ஒற்றை வரியில எல்லாரும் முடிச்சிருங்க தயவு செய்து.
இல்லை இல்லை, எனக்கு இந்த அதாவது தலித்து குரல் எங்கேயுமே வந்து கேட்க முடியாமல் போயிடுது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வாரத்தில் என்னுடைய குரல் வந்து ஒலிக்கவே இல்லை.
இல்ல அவரும் அதான் சொன்னார், என்னுடைய குரல் ஒலிக்கலன்னு.
என்ன இல்லை, ஏன்னா இல்லை இல்லை
எல்லாருக்குமே அந்த மன வருத்தம் இருக்குது சார்.
எனக்கும் இருக்கு.
ஓகே, அவருக்கும் இருக்குது.
இந்தியா இல்லை இல்லை என்னென்னா கேளுங்க, இது என்ன ஒரு சுருக்கம் என்னன்னா, BJP, RSS, ABVP போன்றவர்கள் கல்வி நிறுவனங்களையும் வர்ணாசிரமத்தை கட்டிக்காக்க போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே சார், மிகச் சுருக்கமாக
அதனுடைய விளைவு தான் ரோஹித்தினுடைய படுகொலை.
சார். புதிய புதிய வாரத்துக்குள்ள போக முடியாது திருவண்ணி, நேரம் கடந்துச்சு.
ஒன்று சொல்கிறேன், இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த ஆர்பி சர்மாவுடைய கமிட்டியில் வந்து கொடுத்ததில் படி வந்து 5 பேருக்கு எந்த தவறும் செய்யலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்பாராவ் அடுத்த கமிட்டி போடும்போது இவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள்னு சொல்லிவிட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனால் நிர்வாகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர்கள் வகுப்பறையிலும் நூலகத்திற்கு மட்டும்தான் செல்ல வேண்டும், அந்த வளாகத்திற்குள் எங்குமே செல்லக்கூடாது.
சரி சரி சரி,
இதுதான் என்னன்னா, இதுதான் ஒரு நவீன தீண்டாமை. இந்த அடிப்படையில் தான் வந்து இது ஒட்டுமொத்தமாக வந்து இருங்க, இந்த
அன்டச்சபிலிட்டி அப்படிங்கிறீங்க. ஓகே ஓகே, நான் அந்த அளவு எடுத்துக்கிறேன், அந்த அளவு எடுத்துக்கிறேன். நேரம் ஆல்ரெடி 2 minutes, 2
அதாவது
நீங்க நீங்க இல்லை இருங்க,
minutes already 2 minutes, 2
வலுவில்லாத
50க்கு
minutes போயிடுச்சு.
மிக பலகீனமான எட்டு கட்டப்பட்ட கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் நடராஜ்.
மேற்பட்ட மாணவர் இருங்க, 50க்கு மேற்பட்ட மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது அரசியல் இந்த மாதிரி தற்கொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்களே, எங்காவது ஒருத்தர் வந்து எங்காவது ஒருவர் தலித் அல்லாத ஒரு எங்காவது இறந்திருக்காங்களா இந்த மாதிரி தற்கொலைக்கு?
இல்ல அவர் நடராஜில் வன்னி அரசு பேசிட்டு இருக்கிறாரு.
ஆக இவர்கள் வந்து படிக்கக்கூடாது, இவர்கள் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறதா.
சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி வன்னி, நன்றி வன்னி.
அதனால தான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ரோஹித்தினுடைய குரலாவே நான் சொல்றேன், இந்த ரோஹித்தினுடைய குரலாவே சொல்றேன், எங்களுடைய
நேரம் கடந்துருச்சு. Already 2 minutes, 2 minutes more, 2 minutes more
காங்கிரஸ் காலத்துல கொல்லப்பட்டவங்களுக்கு
விபத்து இருங்க, எங்களுடைய
please please.
காங்கிரஸ்காரன் கேளுங்க. அப்ப நீங்க பார்த்துட்டு தானே இருந்தீங்க.
வாழ்வு, எங்களுடைய பிறப்பு வந்து ஒரு விபத்தா இருக்கு, இது ஒரு சாபமா இருக்கு.
Okay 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 okay, நான் எடுத்துக்கிறேன் அந்த சார் ப்ளீஸ்.
ஜெய்பீம் என்கிற இதோட நான் முடிக்கிறேன். நான்
ஒற்றை வரல, ஒற்றை வரல, ஒரே வரல. இல்லை, ஆல்ரெடி 3 நிமிஷம் கடந்து போயிடுச்சு. ஏதாவது சொல்றதா இருந்தால் ஒரே வரல சொல்லுங்க ப்ளீஸ்.
கோவலன் இறந்த உடனே கண்ணகி எதுக்காக சண்டை போட்டான்னா, கோவலனை மறுபடியும் உயிரோடு கொண்டு வருவதற்காக அல்ல, மறுபடியும் இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது சொசைட்டியில், அதுக்காகத்தான் சான்றோர் உண்டுகள்னு கேட்டான்.
சரி, அந்த மாதிரி இனி ஒரு தவறு நடக்கக்கூடாது. சரி, ரைட் சார், நான்
அதைத்தான் இன்னைக்கு தேதியில் நம்ம செய்ய வேண்டியது. We must carry forward. இதுக்கு ஒரே ஒரு சிஸ்டம், சின்ன சிம்பிள் சிஸ்டம் என்னன்னா, ஒரு மனிதன் வந்து ஒரு 3 கல் பாறைகள் இருக்குது, ஸ்லாப், அது கீழே கிடக்கான். இப்போ அவனை காப்பாற்றணும்னா அவனை பிடிச்சி உருவி இழுத்த முடியாது.
சரி, ஓகே, அந்த படிநிலைகள் ஒவ்வொன்றாக ஆற்றப்படணும் அப்படிங்கிறீங்க.
முதல்ல மேலே இருக்க ஸ்லாப் தான் எடுக்கணும்.
ஓகே ஓகே, புரியுது.
எப்போ corruption as well as caste system, ஒரே லைன் சொல்லிடுறேன்.
சாதிய படிநிலைகள், சரி ஓகே, சாதிய படிநிலைகள் படிப்படியாக ஆற்றப்படணும் அப்படிங்கிறது.
கரப்ஷன் கேஸ்ட் சிஸ்டம் ரெண்டுமே வந்து மேலேருந்து தான் ரிமூவ் பண்ணப்படணும்.
சரி, ஓகே, ரைட், நான் அந்த அளவில் எடுத்துக்கிறேன், அந்த அளவில் எடுத்துக்கிறேன்.
அது செய்யாத வரைக்கும் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும்.
ஏதாவது சொன்னா ஒரு வரியில ப்ளீஸ்.
ஜாதி என்பது ஒரு நோய், மனநோய். அது வந்து பல பேரை பலிகொண்டு விட்டது. அந்த நோயிலிருந்து நம்ம மக்களை நம்ம
இனி ஒரு பழி வார்க்கப்படக்கூடாது
ஒரே ஒரே ஒரு இது
காப்பாற்றுவோம்.
ப்ளீஸ். இல்லை, நேரம் கடந்துருச்சு, நேரம் கடந்துருச்சு.
நன்றி.
ஒன்று இல்லை, அதாவது நம்ம மரியாதைக்குரிய மனிதவள அமைச்சர் ஸ்மிருதி இரானி வந்து 5 முறை இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்கள்னு கேட்குறாங்க.
இல்லை, புதிய வாக்குள்ள போக முடியாது, நேரம் இல்லை வன்னி.
ஆனால் முதல்வர் வந்து தமிழ் மாநில உரிமைகள் தொடர்பாக கடிதம் எழுந்து ஒரு முறை கூட யாருமே பதில் எழுதவில்லை.
சரி, ஏன் எடுக்கலங்க? சரி, ரைட், ஓகே, நம்ம இந்த அளவில் நிறைய விஷயம், நிறைய விஷயம்.
ஆக இந்த தலித் மாணவர்களை வந்து என்ன செய்தீர்கள் என்று மட்டும்தான் கேட்கிறார்கள்.
நன்றி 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 வன்னி. 3 பேரும் தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் எங்களுடைய இணைந்தீர்கள், மிக்க நன்றி. திரு சேகர், உங்களுக்கும் என்னுடைய நன்றி. தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் கோவிலிருந்து இணைந்தீர்கள். இந்த அளவில் நான் நிறைவு செய்கின்றேன். ஏற்கனவே நான் குறிப்பிட்ட 2 வாசகங்களை குறிப்பிட்டு நிறைவு செய்ய விரும்புகின்றேன். மகாத்மா காந்தியிடம் அம்பேத்கர் கூறிய வார்த்தைகள்: இந்த தேசத்தினுடைய கிணறுகளுக்கு நீங்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கிறீர்கள், ஆனால் எங்களால் அதில் தண்ணீர் இறைக்க இயலாது. சாலைகளுக்கும் வீதிகளுக்கும் சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கிறீர்கள், எங்களால் அந்த வீதிகளில் நடக்க இயலாது. ஆலயங்களுக்கு சுதந்திரம் கிடைத்துவிட்டன, எங்களால் வழிபட இயலாது என்று சொன்னார். இன்றைக்கு உயர்கல்வி நிறுவனங்களில் சுதந்திரத்தோடு செயல்படுகின்றன, ஆனால் அங்கே படிப்பதற்கான நிலையில் அது இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. சாதிதான் சமூகமெனில் வீசும் காற்றில் மிக கொடிய விஷம் பரவட்டும். நிறைவு செய்கின்றேன். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது kelvi neram. நன்றி.